எல்லோருக்கும் வணக்கம். பகாசுர வதத்தை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். கிருஷ்ணரின் மாமாவான கம்சன் துடித்து கொண்டிருந்தான். ஏன் துடித்து கொண்டிருந்தான்? எவ்வளவு சீக்கிரம் பகவான் கிருஷ்ணரை கொல்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நாம் நிம்மதியோடு இருக்கலாம் என்ற உயிரின் மேல் உள்ள ஆசையால் கிருஷ்ணர் உயிரை எடுக்க ஏற்பாடுகள் செய்து வந்தான். அனைத்தும் தோல்வி அடைந்தன. அதனால் அவன் தலையை பீத்து கொண்டிருந்தான். ஒரு சிறு குழந்தை அவனை உங்களால் கொல்ல முடியவில்லை என்றால் உங்களுக்கு அவமானம் அல்ல, எனக்கு தான் அவமானம் என்று அசுரர்களை திட்டிக் கொண்டிருந்தான். அசுரர்கள் தலை குனிந்து முகம் வாடி இருந்தார்கள். ஒருவனுக்கு மட்டும் ரொம்ப ரோஷம் வந்து எழுந்தான். யார் இதுவரை தோற்றாலும் எனக்கு கவலையே இல்லை. நான் இப்போதே செல்கிறேன். கிருஷ்ணரை முடித்துவிட்டுதான் மறுகாரியம் எனக்கு என்று மார்த்தட்டி கொண்டான். அவன்தான் பகன் என்ற அசுரன். கம்சன் மகிழ்ச்சி அடைந்தான். அதற்கு கம்சன் சொன்னான், நீதான் பகா சிறந்த வீரன். உன் வீரத்தில் உன்னுடைய பலத்தில் எனக்கு துளியும் சந்தேகமே கிடையாது. புறப்பட்டு நல்ல செய்தியோடு வா என்று விடை கொடுத்தான் கம்சன். கம்சனுடைய பரிபூர்ண ஆசிர்வாதத்தோடு பகன் புறப்பட்டான். கோகுலத்திற்கு சென்றான். அங்கு யமுனை ஆற்றங்கரையில் நிறையா சிறுவர்கள் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தான். அவர்களில் யார் கிருஷ்ணர் என்று தெரிந்து கொண்டான். அவனது போராத காலம் ஒரு பெரிய நாரை உருவத்தை எடுத்துக்கொண்டு பறந்து வந்தான். அப்போது சிறுவர்கள் சொன்னார்கள், டே இங்கே பாருடா, ஒரு பெரிய நாரை வந்து இறங்குது என்று கூறி கத்தினார்கள். அப்போது கிருஷ்ணரும் பலராமரும் கன்று குட்டிகளை யமுனையில் நீர் குடிக்க வைத்து கொண்டிருந்தார்கள். அந்த நாரை கிருஷ்ணர் இருக்கும் இடத்திற்கே வந்தது. அதனுடைய பெரிய அலகுகள் திறந்து திறந்து மூடியது மற்ற சிறுவர்களுக்கு அச்சத்தை கொடுத்தது. சத்தம் போட்டவாறு சிவந்த கண்களுடன் அந்த நாரை கிருஷ்ணர் அருகில் வந்துவிட்டது. வாயை வேறு பெரிதாக திறந்து கொண்டிருந்தது. கிருஷ்ணர் அதை பார்த்ததும் தான் நீர் ஊட்டிக் கொண்டிருந்த கன்றுக்குட்டியை பலராமனிடம் அனுப்பிவிட்டார். அந்த நாரை கன்றுக்குட்டியை விழுங்காமல் தன்னையே குறி வைக்கிறது என்று தெரிந்து கொண்டார் கிருஷ்ணர். அது சாதாரண நாரை அல்ல, தன்னை கொல்ல வந்த நாரை என்று பகவான் கிருஷ்ணருக்கு தெரிந்துவிட்டது. அதனால் கிருஷ்ணர் பின்புறமாகவே ஓடினார். நாரை கால்களை அகட்டிக்கொண்டு திறந்த பெரிய அலகுகளுடன் பகவான் கிருஷ்ணரை நோக்கியே வந்தது. அவருடைய சந்தேகமும் நிவர்த்தியானது. இதற்குள் மற்ற சிறுவர்கள் அலற ஆரம்பித்து விட்டார்கள். கண் இமைக்கும் நேரத்தில் தன்னுடைய பெரிய அலகுகளை திறந்து பகவான் கிருஷ்ணரை அலாக்காக விழுங்கிவிட்டது. உடனே சிறுவர்கள் அலற ஆரம்பித்தார்கள். கிருஷ்ணரை நாரை தின்றுவிட்டது தின்றுவிட்டது என்று கத்தினார்கள். ஊரே திரண்டுவிட்டது.
கிருஷ்ணர் இப்போது நாரையின் வயிற்றில் இருந்தார். கன நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணருக்கு தெரிந்துவிட்டது. தன்னுடைய உடலை அக்னியாக்கி கொண்டார். தீ ஜுவாலை நாரையின் வயிற்றுப் பகுதியை சுட்டெரித்தது. நாரையால் இந்த துன்பத்தை தாங்கவே முடியவில்லை. வாயை திறந்து பகவான் கிருஷ்ணரை அப்படியே வெளியே உமிழ்ந்தது. கிருஷ்ணர் வெளியே குதித்தார். மீண்டும் அந்த நாரை பகவான் கிருஷ்ணரை நெருங்கியது. அருகில் வந்ததும் அதனுடைய கீழ் அலகுகளை தனது இரு கைகளால் பலங்கொண்டு பிளந்தார். நாரை உடல் வெப்பம் ஒரு பக்கம் துன்புறுத்த, பிளந்த வாய் மூட முடியாமல் மூச்சு திணறி தலை சுற்றி கீழே விழுந்தான். அதன் மீது ஏறி நின்று பகவான் கிருஷ்ணர் அதன் அலகுகளை துண்டித்தார். பகாசுரன் தனது எதிரியின் சக்திக்கு சரணடைந்து கண்களில் இரத்தமும் நீரும் பெருக மாண்டுவிட்டார். கிருஷ்ணரின் வலிமையையும் சமயோஜித புத்தியையும் கண்டு ஊர் மக்கள் வியந்தார்கள். கம்சன் காதுக்கும் இது எட்டியது. அவன் துடிதுடித்து போனான். அடுத்த வழி என்ன என்று தேடினான். இந்த வதத்தின் மூலம் நாம் என்ன அறியலாம்? இதுபோல் பகவானின் வீர செயல்களை நாம் தினமும் கேட்டு அவரிடம் பக்தி செலுத்தி வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.